அனைவருக்கும் வணக்கம். உடல் சூட்டை சமநிலையில் வைத்துக் கொள்வது எப்படி? குளிர்காலத்திலிருந்து வெயில் காலம் வரப்போகுது. இயல்பாகவே சிலருடைய உடம்பு வெப்பமாக இருக்கும். அது இந்த வெயில் காலம் வந்துடுச்சுன்னா இன்னும் அதிக தொந்தரவு அவங்க அனுபவிப்பாங்க. அவங்க மட்டும் இல்லை, இயல்பாக இந்த வெயில் காலத்தில் எல்லாரோட உடம்புமே கொஞ்சம் சூடாக தான் செய்யும். அந்த சூட்டை சமநிலையில் வைத்துக்கொள்வது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் சூடு அதிகரிக்க காரணங்கள் என்ன, உடல் சூட்டை சமநிலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய சிறந்த வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் ஒரு முழுமையான புரிதல் கிடைக்கும். உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய மிக முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதிகப்படியான கார உணவு. காரமான எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் உடல் உள்ளுறுப்போட சூடு அதிகரிக்கும். அது உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய காரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ பச்சை மிளகாய் காரம் அளவுக்கு அதிகமாக சேர்த்திக்கிறீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் பாருங்கள், கையில் இல்லை எங்கேயா உடம்புல தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகுது, எரியுது இல்லையா? அப்போ அதை ஜீரணம் பண்ணுறதுக்கு அதிகப்படியான சக்தி அதை எடுத்துக்கிறனால உடலோட வெப்பத்தை அதிகரிக்கும். இந்த மிளகாய் காரத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, மற்ற காரங்களை கொஞ்சம் சேர்த்திக்குங்க. எண்ணெயில் பொரிக்கப்பட்ட பலகாரங்கள். இப்போ நம்ம கடைக்கு போகிறோம், மிச்சர் வாங்குகிறோம், முறுக்கு வாங்குகிறோம், பேக்கரியில் நிறைய பொருள் வாங்குகிறோம் இல்லையா? இது எல்லா எண்ணெய்களுமே உடம்போட சூட்டை அதிகரிக்கும். ஒரு உதாரணமாக இப்போ வீட்டில் பாருங்கள், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்துவோம். இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த எண்ணெயெல்லாம் நம்ம தவிர்க்கவே கூடாது. ஏன்னா சில சத்துக்கள் எண்ணெயின் மூலமாக தான் உறிஞ்சப்படும் இந்த உடம்புக்கு. அதனால் எண்ணெய்ங்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறனால தான் நம்மளோட சமையல் முறையில் எல்லா குழம்புகள்லையுமே கண்டிப்பாக எண்ணெய் இருக்கும். எண்ணெயில் தாளித்து நம்ம உள்ளே ஊற்றுறோம் இல்லையா? அப்போ என்ன ஆகுன்னா அந்த எண்ணெய் உடம்புக்கு தேவை. சில சத்து பொருட்களை எண்ணெயால் மட்டுமே அதை கரைக்க முடியும். ஒரு உதாரணமாக உப்பு இருக்குது, தண்ணியில் போட்டால் என்ன ஆகுது, கரைஞ்சிருது இல்லையா? அந்த மாதிரி எண்ணெயில் கரையக்கூடிய சில வைட்டமின்கள் இருக்குது. அப்போது உடம்புக்கு எண்ணெய் தேவை. ஆனால் அதே எண்ணெய் எப்போ கெட்டதாக மாறுதுன்னா திரும்ப திரும்ப பயன்படுத்துறது. இப்போ நீங்கள் கடையில் போய் ஒரு மிச்சர் முறுக்கு வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முறை பயன்படுத்திட்டு அவங்க தூர ஊற்ற போகிறது கிடையாது. அதே எண்ணெயை திரும்ப திரும்ப பயன்படுத்துவாங்க. அதுவும் தரமான எண்ணெயான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பெரும்பாலும் பாருங்கள், பாமாயில தான் அவங்க தயாரிப்பாங்க. சரி, அதாவது ஒரிஜினலாக இருக்குதுன்னா அதுவும் கிடையாது. பெட்ரோல்லேருந்து வரக்கூடிய ஒரு பொருள். நம்ம வீட்டை விட்டு வெளியே போய் இந்த எண்ணெய் பலகார ஐட்டங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா அதை ஜீரணம் பண்ணுறதுக்காக உடம்புல உள்ள அதிகப்படியான ஆற்றலை எடுத்துக்கும். அப்போ உடம்பு ஆட்டோமேட்டிக்காக சூடு பண்ணும். அதனால் உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க காரமான உணவுகள், வீட்டில் இருக்கக்கூடிய காரம் கூட பரவாயில்ல, நல்லது. ஆனால் வெளியே போய் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, உள்ளே சாப்பிட்டிங்கன்னா பாத்ரூம் போகும்போது அந்த எரிச்சலோடவே போகும். அப்போ அது எந்த அளவுக்கு காரம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வெயில் காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் வெளியே போய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகளையும் கொஞ்சம் குறைச்சிருங்க. வீட்டில் இருக்கிற எண்ணெய் நல்லது, கடையில் வாங்குகிற எண்ணெய் கெட்டது, அதை புரிஞ்சுக்குங்க போதும். அடுத்து தேவையான அளவு நீர் குடிக்காமல் இருக்கிறது. இப்போ குளிர்காலம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படவே செய்யாது. ஆனால் வெயில் காலம் வந்தால் உடம்புக்கு தண்ணி தேவை. நீங்களே செக் பண்ணி பாருங்கள், குளிர்காலத்தில் தண்ணி நிறையா குடிச்சிங்கன்னா நிறையா முறை நீங்கள் சிறுநீர் கழிக்கிறதுக்காக போக வேண்டியது வரும். ஆனால் வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போகும். அதுக்கு பதிலாக வேர்வையாக வெளியேறும். ஏன்னா வெளியே இருக்கக்கூடிய வெப்பத்தை உடம்பு சமநிலை செய்கிறதுக்காக குளிர்ச்சி ஏற்படுத்துது வேர்வையாக. அதனால தான் பாருங்கள், வெயில் காலத்தில் அதிகமாக வேர்த்து ஒழுகுது இல்லையா? காரணம், வெளியுள்ள வெப்பத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு உள்ளுறுப்பு குளிர்ச்சி பண்ணி வேர்வை சுரப்பி மூலமாக அதை சமநிலைப்படுத்துது. போதுமான நீர் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கணும். தேவைக்கு கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். நீங்கள் வேணால் இந்த வெயில் காலத்தில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் 2 நாள் நீங்கள் தண்ணி கொஞ்சம் கம்மியாக குடிங்க. ஃபேன் போடாமல் உட்காந்திங்கன்னா வேர்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் போதுமான அளவு நல்லா தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அதே அளவு வெயில் இருந்தால் கூட உடம்புல வேர்வை அப்படிங்கிறது வராது, சோர்வு அப்படிங்கிறது வராது. அதனால் தண்ணியோட அளவு சரியான அளவில் இருக்கணும். உடற்பயிற்சி, பொதுவாக உடற்பயிற்சி ரொம்ப நல்லது. ஆனால் எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரி பயிற்சி செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ பொதுவாக ஜிம்மில் போய் கஷ்டப்பட்டு பயங்கரமாக எக்ஸசைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே உடலோட சூடை வந்து அதிகரிக்கும். நீங்கள் யோகாசனங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலை சூடு பண்ணுற மாதிரி ஆசனங்கள் செஞ்சாலும் கடைசியில் சாந்தி ஆசனம் செய்வாங்க. அப்போ என்ன ஆகுனா அது வந்து குளிர்ச்சி பண்ணி உடம்பு வந்து சூட்டை சமநிலை செய்யும். ஆனால் இந்த எக்ஸசைஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சமநிலைப்படுத்துறதுக்கான எந்த ஒரு பயிற்சியும் இருக்காது. அப்போ வெயில் காலத்தில் ஏற்கனவே சூடு, உடலை சூடுபடுத்துகிற மாதிரியான பயிற்சிகள் செஞ்சுட்டு வந்தாலும் அது சில சமயங்களில் உடம்புக்கு அதிகப்படியான சூட்டை கொடுக்கும். உடற்பயிற்சி செய்கிறவங்க சவாசனம் போன்ற ஆசனங்களையும் கொஞ்சம் செஞ்சுக்குங்க. செஞ்சிங்கன்னா உடலோட சூடு சமநிலை அடையும். இப்போ இருக்கக்கூடிய கால சூழல் பாருங்கள், டிவி, செல்போன், கம்ப்யூட்டர், லேப்டாப் இல்லாதவங்கள பார்க்கவே முடியாது, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அதில் குறிப்பாக நிறைய பேர் வேலை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் கம்ப்யூட்டரில் செஞ்சிட்ருக்குறோம். அப்போ என்ன ஆகுனா, ஒரே விஷயத்த உடம்பு அங்கே இங்கே அசைக்காமல் ஒரே இடத்துல இருந்து ஒரே விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்போது உள்ளுறுப்புகள் அளவுக்கு அதிகமாக சூடு அதிகமாகுது. அதனாலையும் உடல் சூடு அதிகரிக்கும். அதனால் அவங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா தூக்கம் சரியாக வராது. தூக்கம் வரலினாலே உடல் சூடு அதிகமாயிரும். அதனால் தூக்கத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரே பொருளை நீண்ட நேரம் பார்த்துட்டு இருக்கோம்னா அதுலேருந்து கொஞ்சம் விலகி வந்து ஒரு மணி நேரம் வேலை செய்கிறோம், ஒரு 5 நிமிஷம் அப்படியே அங்கங்கே கொஞ்சம் அசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து அந்த வேலையை செய்யும்போது உடல் சூடு அப்படிங்கிறது அதிகமாகாது. இப்போ நம்ம சொன்ன காரணங்களை தவிர்த்துட்டாலே சூடு வந்து சமநிலையில் தான் இருக்கும். இருந்தாலும் உடல் சூட்டை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு என்ன செய்கிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். உடல் சூட்டை நம்ம சமநிலையில் வச்சுக்கணும்னா முதல் செய்ய வேண்டிய வேலை தேவையான அளவு தண்ணி குடிக்கிறது. இப்போது ஒரு இடத்துல நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது, கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க, என்ன ஆகுது? அணைஞ்சு அது குளுமையாயிருது இல்லையா? சூடாக ஒரு தண்ணி இருக்குது, கொஞ்சம் குளுந்தண்ணி ஊற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி இந்த உடம்பு அதிகமான வெப்பம் ஏற்படும் போது தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். எப்படி குடிக்கிறது? நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் தண்ணி குடிக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு முறை சொல்லி கொடுத்துருக்குறோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து உங்கள் உடம்புக்கு தேவையான அளவு தண்ணி குடிங்க. இது முதல்ல செய்ய வேண்டியது. ரெண்டாவது, வெயில் காலம்னாலே இயற்கை என்ன கொடுக்குது அப்படின்னு பாருங்கள். தர்பூசணி, முலாம்பழம், வெள்ளரிக்காய், இளநீ, பப்பாளி இதெல்லாம் பாருங்கள், வெயில் காலத்தில் விலை ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கக்கூடிய பழங்கள். இதில் எல்லாமே நீர்ச்சத்து அதிகம். இப்போ நீங்கள் தண்ணி மட்டும் தான் குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் உள்ள சத்து மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி நீர்ச்சத்து உள்ள பழங்கள் எடுக்கும்போது உடம்புக்கு தேவையான நீரும் கிடைக்கும், அதே நேரத்தில் கூடுதலான ஊட்டச்சத்தும் கிடைக்கும். அதனால் இது எல்லா பழத்தையும் ஒரே நாளில் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ தினசரி ஏதாவது ஒரு பழம் உடல் சூடு வந்து சமநிலை அடையும், உடலை நீர்த்தன்மை சரியான அளவு பராமரிக்கப்படும். அடுத்து கூடுதல் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, அது இயல்பாக இல்லாமல் வெட்டி வேர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இரவு தண்ணியில் கொஞ்சம் போட்டு வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், அந்த தண்ணி எடுத்து நீங்கள் காலையில் குடிக்கும்போது அந்த வேரில் இருக்கக்கூடிய அந்த குளுமை அந்த தண்ணி மூலமாக நமக்கு கிடைக்கும். மூலிகைக்கு மூலிகையும் கிடைச்ச மாதிரியாச்சு, அதோட உடம்புக்கு குளிர்ச்சியும் கிடைச்ச மாதிரியாச்சு. இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய தயிர், மோர், பழைய சாதத்தோட தண்ணி. இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்கிருமிகள் நிறைய இருக்குது. இது குடலை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். அதோட நம்ம சாப்பிடக்கூடிய எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நல்லா ஜீரணம் பண்ணும், உடம்பை குளுமையாக வச்சுக்கும். சிலருக்கு தயிர் சேராது, அவங்க என்ன செய்யலாம், மோராக சாப்பிடுங்க. காலையில் மத்தியான உணவுக்கு சேர்த்திக்கிங்க, இரவு சேர்த்துக்க வேணாம். ஒரு 6 மணிக்கு மேலே மோருக்கு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இரவு கொஞ்சம் சாப்பாட்டில் தண்ணியை ஊற்றி வச்சு அந்த தண்ணியை காலையில் எடுத்து அந்த சாப்பாட்டோடு நீங்கள் தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்கிருமிகள் நல்ல உற்பத்தி திறன் அதிகரிக்கும், உடல் குளிர்ச்சியாகவும் இருக்கும், அதோட வயிறும் சுத்தமாகும். சூடான உணவுகளை தவிர்க்கணும். இப்போ பொதுவாக குளிர்காலங்களில் சூடாக சாப்பிட சாப்பிட நல்லா இருக்கும் உடம்புக்கு. ஆனால் வெயில் காலத்தில் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. நீங்கள் வெயில் காலத்தில் நல்லா சூடாக சாப்பாடை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சாப்பிட சாப்பிடவே வேர்த்து ஒழுகும். அப்போது உடம்பு வந்து சூடான உணவை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாகுது. அதனால் கொஞ்சம் ஆற வச்சு சூடு கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது சாப்பிட்டுக்குங்க, அதிகப்படியான சூட்டில் சாப்பிடாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய கால சூழலில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் போதும். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ எல்லா நாளும் சாப்பிட்றாங்க. என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்குறீங்களா? மட்டன், சிக்கன், கோழி. குறிப்பாக கோழி, இந்த வெள்ளை கோழி இருக்கு இல்லையா, உடம்புக்கு எந்த வகையிலையும் நன்மை தராத கோழி. அதோடு இல்லை, அதை சாப்பிட்டீங்கன்னா உடலோட வெப்பம் அதிகரிக்கும். ஏன்னா ஜீரணம் பண்ணுறதுக்காக உடம்பு அதிகப்படியான ஆற்றலையும் சக்தியும் பயன்படுத்தும். உடல் சூடு வந்து தேவையில்லாமல் அதிகரிக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த கோழியை சாப்பிடவே சாப்பிடாதீங்க. ஒருவேளை சாப்பிடணும் விருப்பப்படுறீங்க, நாட்டுக்கோழி, நாட்டு முட்டை சாப்பிடுங்க, நல்லது. தினசரி பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதெல்லாம் சரியாக கடைப்பிடிச்சிட்டு வரணும். நாடி சுத்தி அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சி நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி நாக்கில் தெர்மாமீட்டரை வச்சு உங்களோட டெம்பரேச்சர் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சி முடிச்சுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உடல் சூடு குறைவாக இருந்தாலும் அதிகரிச்சிருக்கிற நீங்கள் பார்க்க முடியும், உடல் சூடு அதிகமாக இருந்தாலும் குறைஞ்சிருக்கிற நீங்கள் பார்க்க முடியும்.
இப்போ 98.6 அப்படிங்கிறது உடல் சூடு சமநிலையில் இருக்கக்கூடிய ஒரு இது. 99 தாண்டி போகும்போது உடல் சூடு ரொம்ப அதிகமாகிடுச்சு, காய்ச்சல்னு சொல்கிறோம். 92, 93 அந்த மாதிரி வரும்போது குறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? நீங்கள் இந்த பயிற்சிக்கு முன்னாடி செக் பண்ணி பாருங்கள், பயிற்சி முடித்ததும் செக் பண்ணி பாருங்கள். உடலோட சூடு அதிகரிக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி அதிகமாக இருந்தால் குறையிறத நீங்கள் பார்க்க முடியும். மிகச்சிறந்த பயிற்சி. தினசரி இதை செஞ்சுட்டு வாங்க. நாடி சுத்தி யூடியூப்பில் தேடி பாருங்கள், நிறைய இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நாடி சுத்தி ஹீலர் பாஸ்கர் அப்படின்னு அடிங்க. அவர் அழகாக சொல்லியிருப்பார், ஒரு 10 நிமிஷம் சொல்லியிருப்பார். அந்த பயிற்சி தினமும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் செய்யுங்க, உடல் சூடு சமநிலை அடையும். அடுத்து சுத்தமான விளக்கெண்ணெய். கடையில் கிடைக்கக்கூடிய விளக்கெண்ணெயை வாங்கிறாதீங்க, அது ஒன்றுக்காகாத எண்ணெய். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நல்ல இயற்கை அங்காடி அந்த மாதிரி கடைகளில் கிடைக்கக்கூடிய சுத்தமான விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. சும்மா ஒரு சொட்டு 2 சொட்டு எடுத்து தொப்புளில் வச்சு இப்படி வலது பக்கம் ஒரு 3 முறை, இடது பக்கம் ஒரு 3 முறை சுற்றி விட்டுருங்க, போதும். எப்போ செய்கிறது? காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் ஒரு சொட்டோ 2 சொட்டோ எடுத்து விளக்கெண்ணெய் தொப்புளில் போடும்போது இயல்பாகவே நீங்கள் தொப்புளில் வச்சிங்க அப்படின்னா அந்த சூடு வந்து குறையிறத உங்களாலேயே உணர முடியும். எப்போவாவது சூடுபிடியோடு இருக்கும்போது நீர்க்கடுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அப்போது கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புளில் போட்டு பாருங்கள், உடனடியாக அது சரியாகும். அதே மாதிரி அதிகப்படியான வெப்பத்தினால நிறைய பேர் உடனுக்குடனே உடனுக்குடனே சிறுநீர் கழிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுநீர் கழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் தொப்புளில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் வச்சு இப்படி ஒரு 3 சுற்று இப்படி ஒரு 3 சுற்று சுற்றி விட்டிங்கன்னா அந்த அடிக்கடி யூரின் போகிறது ஸ்டாப் ஆகும். அப்போ அது சமநிலை ஆகுதா இல்லையா? அதனால் தினசரி சும்மா ஒரு சொட்டோ 2 சொட்டோ போதும், போட்டுட்டு வாங்க, உடல் சூடு சமநிலையில் இருக்கும். வெயில் காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலம் இல்லைனாலும் சரி, தலைக்கு எண்ணெய் தேய்க்கணும். எண்ணெய் தேய்க்காமல் விட்டிங்கனாலும் தலை சூடு அதிகமாகும். ஏன்னா எல்லா உடம்புல உள்ள மொத்த உறுப்புகளோட இணைப்பு அப்படிங்கிறது இந்த உச்சியில் தான் இருக்குது. அதனால தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சோம் அப்படின்னா கூட முதல்ல உச்சியில் தான் எண்ணெய் தேய்ப்போம், அதுக்கப்புறம் தான் மற்ற பகுதியெல்லாம் தேய்ப்போம். கண்டிப்பாக தலைக்கு எண்ணெய் அப்படிங்கிறது தேய்க்கணும். ஏன்னா நிறைய பேர் எண்ணெயே தேய்க்கிறது இல்லை. கொஞ்சம் தேய்ச்சிட்டு வாங்க, அந்த சூடு வந்து சமநிலை அடையும். வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் குளியல். நம்ம ஏற்கனவே எண்ணெய் குளியல் அப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். என்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், எப்படி குளிக்கணும், அன்றைக்கி என்னென்ன விதிமுறைகள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பேசியிருக்கிறேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், முழுமையாக பாருங்கள். இந்த எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது உடல் சூடு சமநிலை அடையும். அதோட உடம்புல இருக்கக்கூடிய எல்லா தசைகளும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதனால் வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் செஞ்சுட்டு வாங்க. சீரகம், சோம்பு, ஓமம் ஒவ்வொரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி உள்ளே போட்டு வச்சுருங்க. காலையில் குடிச்சிட்டு வாங்க. நம்ம என்ன சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணமாகும், உடல் சூடு சமநிலை அடையும். தினசரி ஒரு 10 நிமிடம் ஏதோ உங்களுக்கு பிடிச்ச ஒரு தியானம் செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மகிழ்ச்சியாக இல்லை, டென்ஷனாக இருக்கிறோம், கோபமாக இருக்கிறோம் அப்படின்னாலும் உடல் சூடு அதிகமாகும். பேச்சு வழக்கில் கூட சொல்லுவாங்க இல்லையா, தலை சூடு ஏறி கிடக்கிறேன் அதனால தான் இப்படி கோவப்படுறான். அப்போது உடம்பு சூடு அதிகரிச்சு அப்படின்னா ஈஸியாக கோபம் வரும், மற்றவங்க மேலே எரிச்சல் வரும். அதை தவிர்க்கிறதுக்காக தினசரி ஒரு 10 நிமிடங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு தியானம் செய்யுங்க. ஒன்றுமே தெரியலைங்க, நான் யாருக்கிட்டையுமே தியானங்கள் கற்றுக்கல அப்படின்னா சும்மா கண்ணை மூடி நேராக உட்காந்துக்குங்க. கண்ணை மூடி மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க போதும். தினசரி ஒரு 10 நிமிஷம் செஞ்சுட்டு வாங்க, மன தெளிவு கிடைக்கும். கண்ணை மூடி அந்த பயிற்சி செய்கிறதுனால உடல் குளிர்ச்சியாகும். கண்ணை திறந்து செய்யக்கூடிய எல்லா பயிற்சியும் உடல் சூடு அதிகரிக்கும். கண்ணை மூடி செய்யக்கூடிய எல்லா பயிற்சியுமே குளிர்ச்சி அடையும். அதனால் உடல் சூடாக இருக்கிறவங்க ஒரு 10 நிமிஷம் தியானங்கள் செய்யுங்க. நல்லா ஆழ்ந்து தூங்கணும். தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தூக்கம் சரியாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உடல் சூடு அதிகமாகும். தினசரி ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஆழ்ந்து தூங்கணும். எப்படி தூங்குறது, ஒரு 10 நிமிஷத்துலேயே ஆழ்நிலை தூக்கத்துக்கு எப்படி போகிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ பேசியிருக்கிறோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து அந்த முறையில் நீங்கள் தூங்கி பாருங்கள். நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், கனவே வராது. 10 நிமிஷத்தில் ஆழ்ந்த தூக்கத்துக்கு போவீங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க தினசரி 2 முறை குளிர்ந்த தண்ணியில் குளிங்க. குளிர்ந்த தண்ணினா இயல்பாக கிடைக்கக்கூடிய தண்ணியில் குளித்தாலே போதும். காலையில் ஒரு முறை, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறை, அல்லது சாயந்தரம் ஏதாவது 2 முறை நீங்கள் குளிக்கும்போது உடல் குளித்தல் அப்படின்னா குளிர்வித்தல் அப்படின்னு அர்த்தம். அதனால் அந்த தேவையற்ற வெப்பம் வந்து நம்ம உடம்புல இருந்தது அப்படின்னா அது நீக்கிறதுக்கு இந்த 2 வேளை குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாய்ப்பு உள்ளவங்க 2 நேரம் குளிங்க. தினசரி ஒரு முறை குளிப்போம், கூடுதலாக ஒரு முறை. இதையெல்லாம் ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உடம்போட சூடு சமநிலை அடையும். இப்போ நம்ம உடம்பை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் மொத்தமாக செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. எது வாய்ப்பு இருக்கோ அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, உடல் சூடு சமநிலை அடையும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, உடல் சூட்டை சமநிலையில் வைத்துக்கொள்ள சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். அது என்னெல்லாம் கேட்டிங்கன்னா, இந்த உடம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். ரொம்ப காரமான உணவு, அதிகப்படியாக சூடு செய்யப்பட்டு மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் உணவுகளை தவிர்க்கணும். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை கொஞ்சம் சேர்த்திக்கணும். ஆழ்ந்த தூக்கம் தூங்கணும். மனசை அமைதியாக சந்தோஷமாக வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இதையெல்லாம் கடைப்பிடிங்க. நிச்சயமாக உடல் சூடு சமநிலை அடையும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெற நீங்கள் உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.